மார்ச் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோவ் டே சார்ட் அனாலிசிஸ். வால் ஸ்ட்ரீட் புல்லுகள் சார்ஜ் செய்யும் போது ஃபெட் மார்கெட் ஏற்ற இறக்கங்களுக்கு இடையே வட்டி விகிதக் குறைப்பு நிலையை பிடித்துக் கொண்டது. பங்குகள் புதன்கிழமை கூடின. எஸ்பி ஐநூறு அண்மைய சரிவிலிருந்து மேலும் நிலத்தை மீட்டது. இந்த பெஞ்ச்மார்க் குறியீடு பிப்ரவரி இறுதியில் திருத்தம் பகுதியில் சிறிது நேரம் நுழைந்தது, ஆனால் ஃபெடரல் ரிசர்வ் இருந்து ஒரு புறாவான சமிக்கை நம்பிக்கையை ஊக்குவித்தது. கொள்கை வகுப்பாளர்கள் பொருளாதார கண்ணோட்டத்தைச் சுற்றியுள்ள நிச்சயமற்றம் அதிகரித்துள்ளது என ஒப்புக்கொண்ட போதிலும், இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இல் இரண்டு வட்டி விகித குறைப்புகள் எதிர்பார்க்கப்படுவதை மீண்டும் உறுதிப்படுத்தினர். மீட்பு இருந்தபோதிலும், தொழில்நுட்ப குறிகாட்டிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கின்றன. முப்பது மைனஸ் நாள் மற்றும் இருநூறு மைனஸ் நாள் நகரும் சராசரிகள் ஏஎம்ஏ மூன்று பூஜ்ஜியம் மற்றும் ஏஎம்ஏ இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டும் தற்போதைய திறப்பு விலை ஓபி நாற்பத்திரண்டாயிரத்து ஒன்றுக்கு மேலே உள்ளன. இது தொடர்ந்து கீழ்நோக்கிய அழுத்தத்தை குறிக்கிறது. அவுட்லுக்கை மேலும் சிக்கலாக்கும் வகையில் கீ சென்டிமெண்ட் இண்டெக்ஸ் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் இன்னும் கரடி எச்சரிக்கைகளைக் காட்டுகின்றன. எவ்வாறாயினும், சந்தை ஓபிக்கு மேல் நிலைகளை தக்க வைத்துக் கொண்டால் நாற்பத்திரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து இல் பைவோட் ஒன்று நோக்கி ஒரு சாத்தியமான மேல்நோக்கி நகர்வு விளையாடுவதாக உள்ளது. கீழ்நோக்கிய பக்கத்தில், இன்றைய மார்க்கெட் லெவல் பிவோட் ஏஎம்எல்பி நாற்பத்தோராயிரத்து எழுநூற்று எண்பத்தேழு முதன்மை ஆதரவாக செயல்படுகிறது. அதே நேரத்தில் முந்தைய அமர்வின் கீ க்ளோசிங் லெவல் கேசிஎல் நாற்பத்தோராயிரத்து ஐநூற்று எண்பத்தேழு இரண்டாம் நிலை ஆதரவு வாசலை செயல்படுத்துகிறது. அரிய இரண்டு விலங்குகள் சமிக்ஞை சிக்கலைச் சேர்ப்பதாக, சந்தை தற்போது ஒரு அரிய வரிக்குதிரை உருவாக்கத்தை யானை வர்த்தக அமைப்புடன் இணைத்து காட்டுகிறது. இது வரலாற்று ரீதியாக குறிப்பிடத்தக்க சந்தை நகர்வுகளுக்கு முன்னர் நிகழ்ந்த ஒரு தனித்துவமான ஒற்றுமையாகும். கடந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் இந்த அமைப்பு நாற்பத்திரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றைந்து நோக்கி ஒரு வலுவான ராலி அல்லது நாற்பத்தோராயிரத்து நானூற்று இரண்டுக்கு ஒரு கூர்மையான சரிவு வாரத்திற்குள் இருக்கும் சாத்தியத்தை குறிக்கிறது. ஃபெட் கொள்கை எதிர்பார்ப்புகள் மற்றும் தொழில்நுட்ப காரணிகளுக்கிடையே சந்தை உணர்வு தொடர்ந்து மாறுவதால் வர்த்தகர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
மறுப்பு: மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.